ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் கேது பகவானோடு எந்தெந்த கிரகங்கள் சேர்ந்திருந்தால் என்னென்ன பொருட்கள், உணவுப் பொருட்கள் நீங்கள் தானம் கொடுக்கலாம், ஏன் தானம் கொடுக்கணும், கேது பகவானுடைய தன்மை என்ன, கேது பகவான் வந்து எந்த கிரகத்தோடு சேர்றாரோ அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட உறவு சம்பந்தப்பட்ட பொருட்கள், உணவுகள் நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய தொல்லை கொடுக்கும். இப்போ கேது சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்னால கண்டிப்பாக நீங்கள் தானம் கொடுக்க தான் செய்யணும். ஏன்னா கேது அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு பொருளையும் வந்து இருக்கிற பொருளை அப்படியே நேர் ஆப்போசிட்டாக மாற்றி காட்டக்கு உண்டான கிரகம். நல்லா இருக்கிற பொருளை உடச்சி சின்ன பணமாக்கி கொடுக்கும், இதுதான் கேது. அப்போ அந்த கேது சம்பந்தப்பட்ட அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட உணவுப் பொருட்கள் நம்மளும் விரும்பி சாப்பிட்டு தான் இருப்போம். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து இந்த அமைப்பு இருந்தால் நீங்களும் சாப்பிட தான் செய்வீங்க. அதே உணவுகளை நீங்கள் தானம் கொடுத்து கொண்டே சாப்பிடும்போது அது யோகம். சரி, தானம் கொடுக்குறதுக்காக நம்ம உணவுப் பொருட்களை கொண்டு போய் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு பக்கத்து வீட்டில் போய் சாப்பிடுங்க சாப்பிடுங்க கேட்க முடியுமா? கேட்க முடியாது. அப்போ எப்போ தானம் கொடுக்கலாம்? உங்கள் வீட்டுக்கு நண்பர்களாக யார் வந்தாலும் சரி, சொந்தம் பந்தங்கள் என்று சொல்லி எந்த உறவுகள் வந்தாலும் சரி, நீங்களே வீட்டில் வந்து ஒரு கல்யாணம், காது குத்து இந்த மாதிரி ஒரு விசேஷம் வைக்கிறீங்கனாலும் சரி, அது போன்ற நேரங்களில் இது போன்ற பொருட்களை நீங்கள் தானமாக அவங்களுக்கு வந்து உணவாக நீங்கள் பரிமாறும் பொழுது உங்களுக்கு வந்து ஜாதகத்தில் இருக்கிற தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அவ எப்படி பார்த்தாலும் வாரத்தில் ரெண்டு நாள் கண்டிப்பாக யார் வீட்டுக்காக ஃப்ரெண்ட்ஸு, நண்பர்கள், அது சொந்த பந்தங்கள் யாராவது ஒருத்தர் வருவாங்கல்ல, அவங்களுக்கு இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. இதுவே முதல் பரிகாரம். சரி, என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத வந்து நான் ஏற்கனவே தெளிவாக கொடுத்துருக்கேன், அந்த வீடியோவில் பாருங்கள். பரிகாரத்தை மட்டும் சொல்லிட்டு போகிறேன், சரிங்களா? சரி, சூரியனோடு வந்து கே கேதுவோடு வந்து சூரியன் சேர்க்கை சேர்க்கை பெற்றிருந்தால் இந்த அன்பருக்கு வந்து என்ன கொடுக்கலாம்? அப்போ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு, கேரட்டு இதெல்லாம் வந்து சூரியன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அது முழுமையாக இருந்தால் அது வந்து பீ பீட்ரூட் எல்லாம் பார்த்தீங்கன்னா முழுமையாக இருந்தால் சூரியன். அதுவே கேது சம்மந்தப்படும் போது துண்டு துண்டாக வெட்டுறது, நறுக்கிறது, சீ சீவுறது, அதை எண்ணெயில் போட்டு பொரிக்கிறது அல்லது வேக வைக்கிறது, இதெல்லாம் கேதுவின் தன்மை. அப்போது சூரியன் கேது சம்மந்தப்பட்டிருக்கா, உங்கள் வீட்டில் வந்து யாராவது சொந்தக்காரங்க உரமுறை வர்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் மறக்காமல் பீட்ரூட்டு பீட்ரூட்டில் செய்யக்கூடிய உணவு வகைகள் அரைச்சி கொடுக்கலாம். கேரட்டில் செய்கிற கேரட்டில் செய்யக்கூடிய கேரட் அல்வா உள்பட அதை பொரித்து அவியலாகவோ உணவாகவோ நீங்கள் பரிமாறும் பொழுது உங்களுக்கு வந்து கேது சம்மந்தப்பட்ட சூரியன் கேது கண்டிப்பாக யோகத்தை செய்யும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் கேது சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக மனக்குழப்பங்கள் இருக்கும், அப்படி பிரச்சனை நிறைய இருக்குது. இந்த சந்திரன் கேதுக்கு நீங்கள் பரிகாரம் என்ன எடுத்துக்கலாம்? சந்திரனா நீர். அப்போ உங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி, முதல்ல வந்து ஒரு சொம்பு நீரை தண்ணி கொடுத்து பழகுங்க. இது ஒரு பாயிண்ட். இது எல்லாரும் கொடுக்குற பழக்கம் இருக்கும், இருந்தாலும் மேலுமே சொல்லிடுறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா நீர் சத்து உள்ள நிறைந்த காய்கறிகள், முள்ளங்கி எடுத்துக்கோங்க, சரிங்களா? முள்ளங்கி, பழங்கள் சம்பந்த முள்ளங்கி, நீர் பூசணி, தர்பூசணி, சிகப்பு கலரில் பூசணி இருக்குல்ல, இப்போ வெயில் வெயிலத்தில் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா பூசணி, இது எல்லாமே சந்திரன் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்துடும். அப்போ இந்த மாதிரி ஒரு பழங்கள் வீட்டில் வாங்கி வைக்கிறீங்கன்னா யார் வந்தாலும் முதல்ல வெட்டி பழத்தை வந்து முழுமையாக இருக்கிற பழத்தை வெட்டி கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்திக்கிங்க.
தர்பூசணி வாங்குறீங்க, தர்பூசணி பழம் அதை வந்து ரெண்டாக வெட்டுறீங்க, நாலாக வெட்டுறீங்க, அப்போ அதை அவங்க கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இப்படி செய்யும்போது அது யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு அவங்க கிளம்புறாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து சாத்துக்குடி ஆப்பிள் சாத்துக்குடி ஆரஞ்சு பழம் இருக்குல்ல, அதாவது தோலை உடைச்சி கொடுக்குற பொருள். ஒரு ரெண்டு பழம் வாங்கி வச்சு ரெண்டு பழத்தை வா ரெண்டு பழத்தை நீங்களே உரிச்சு உடச்சி ஒரு நாலு பீஸ் கொடுக்குறது, அல்லது பழத்தை போகும்போது மொத்தமாக கொடுத்து தானமாக கொடுத்து விடுறது, இது போன்ற விஷயம் செஞ்சுக்கிடுங்க, அது யோகம் யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காரமான உணவு வகைகள் எடுத்துக்கலாம். காரமான உணவு வகைகளை வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் என்னென்ன டிசைனாக செய்ய முடியுமோ செஞ்சுக்கலாம். நீங்கள் காரமான உணவு வகை, கார குழம்புலேருந்து எடுத்து காரமான உணவு வகைகள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பொரியல், கத்திரிக்காய் குழம்பு, கத்திரிக்காய் பொரியல், இதை வந்து நீங்கள் வந்து வர்றவங்களுக்கு சாப்பிட சொல்லிட்டீங்கன்னா அந்த அந்த உணவை கொடுக்கறது. ஒரு திரு ஒரு விசேஷம் வைக்கிறோம்னா அதில் வந்து கத்திரிக்காய் பொரியலை ஜாயின் பண்ணிக்கணும், அவ்வளோதான். இப்படி செஞ்சுக்கிங்க காரமான உணவு. இனிப்புன்னு கணக்கு பண்ணி எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா சிகப்பு கலரில் இருக்கிற இனிப்பை நீங்கள் எடுத்துக்கோங்க. கலர் சிகப்பு கலர் என்னென்ன இருக்குதோ, ஜிலேபி எடுத்தால் கூட சிகப்பு தான், அதை நீங்கள் எடுத்துக்கலாம். சிகப்பு நிற காரச்சேவு எடுத்துக்கலாம், சரிங்களா? வரமிளகாவில் செய்கிற வரமிளகாவில் செஞ்சு காரமாக இருக்கிற பொருளும் அதில் எடுத்துக்கலாம். அப்போ ஒரு கிளாஸ் காப்பி கொடுக்குறீங்க, வர்றாங்க, ஒரு கிளாஸ் காப்பி கொடுக்குறீங்க அப்படின்னா கொடுத்த உடனே வந்து அவங்களுக்கு வந்து காரச்சேவுன்னு சொல்லக்கூடிய அந்த மஞ்சள் கலரில் சிகப்பு கலரில் வத்தலில் செய்கிறாங்கல்ல, அந்த மாதிரி கார வத்தல் சம்மந்தப்பட வச்சிங்கன்னா அதை அவங்க எடுத்துக்கிறாங்க, அது இது உங்களுக்கு யோகம். இப்படி எடுத்துக்கங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரு கேது. குரு கேது சம்மந்தப்பட்டு அப்படின்னாச்சுன்னா நீங்கள் என்னன்னா குருனா இனிப்பு, கேது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த இனிப்பை உடைக்கிறது. அப்போ வந்து உட்கார்ந்தவொடனே ஒரு சம் தண்ணி கொடுக்குறோம், கொடுக்கும்போது உடனே நீங்கள் வந்து ஒரு லட்டுன்னு இருக்குன்னா லட்டை வந்து முழுசாக கொடுக்கக்கூடாது. லட்டுக்கு முந்தின ஸ்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா பூந்தி. பூந்தியை தான் உருக்கி தான் லட்டு பிடிக்கிறோம். அந்த பூந்தியை வந்து உதிரி பூந்தி இருக்கு பார்த்தீங்களா, உதிரி பூந்தி வாங்கி வச்சுக்கிட்டு தண்ணியும் அந்த உதிரி பூந்தியும் கொடுத்தீங்கன்னா அது யோகம். இது குரு கேதுக்கு. இதை காய்கறின்னு எடுத்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு வாங்கி அது சிப்ஸ் போடுறது, உருளைக்கிழங்கு சிப்ஸ் போடுறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூசணி வெட்டி அதை குழம்பு வச்சு கொடுக்குறது, சரிங்களா? ஒரு விசேஷங்கள் வந்து மஞ்சள் பூ மஞ்சள் பூசணி குழம்பு வச்சு கொடுக்குறது, மலாம் முலாம்பழம் ஜூஸ் போட்டு கொடுக்குறது, மாம்பழம் வந்து மாம்பழத்தை வந்து வாங்கி துண்டு துண்டாக நறுக்கி அதை வந்து அவங்க கொடுக்குறது, இது போன்ற விஷயங்கள் செஞ்சுக்கலாம். இது ரெகுலராக செய்ய வேண்டிய விஷயங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்பு இருக்குல்ல, பாதாம் பருப்பை வந்து அதை வந்து நீங்கள் வந்து இனிப்பு பாயசமாக கூட செஞ்சு கொடுக்கலாம். இல்லைன்னா பாதாம் பருப்பு உடச்சி பாதாம் பிஸ்தா உடச்சி அதை வந்து நீங்கள் காப்பி பாலில் கலந்து கொடுக்குறது, இது போன்ற விஷயம் செஞ்சுக்கிங்க. வர்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்கள். நீங்கள் ஆல்ரெடி சாப்பிட்டுட்டு இருப்பீங்க, கொஞ்சம் கொடுத்து சாப்பிடுங்கன்னு சொல்கிறேன், அவ்வளோதான், சரிங்களா? வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் முழுமையாக கொடுக்க சொல்லலை, நீங்களும் சாப்பிடுங்க, பக்கத்து வர்றவங்களுக்கும் கொடுங்க, அவ்வளோதான். வீடு வீடாக போய் கேட்டு கொடுக்க வேண்டாம், பாதாம் பருப்பு வேணுமா அந்த பருப்பு வேணுமா கேட்டு கொடுக்க வேண்டாம், வர்றவங்களுக்கு கொடுங்க. ஏன்னா கிரகங்கள் வந்து அதன் தேவைக்கு தே தேவைக்கு ஏற்றாற் போல் உங்கள் வீட்டுக்கு வந்து உறவுகளாகவோ பிரச்சனையாகவோ உங்கள் வீட்டுக்கு அந்த ஆட்களை அனுப்பி விட்டுட்டே இருக்கும். அவங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான். நீங்கள் போய் கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை இந்த விஷயத்தில், உணவு சார்ந்த விஷயத்தில். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு அப்படிங்கிறது குரு கேஸ் சம்மந்தப்பட்ட அப்படின்னாலே நீங்கள் வந்து வேறு மண்டவெல்லம் காப்பி வைங்க. நல்லா பார்த்துருங்க, மண்டவெல்லம் அச்சு வெள்ளத்தில் காப்பி வச்சு அந்த காப்பி அல்லது பாயசம் இது போன்ற ஏதோ ஒரு ஒரு இனிப்பு பொருளை செஞ்சு வர்றவங்களுக்கு நீ கொடுக்கும்போது கண்டிப்பாக மிச்சர் முறுக்கு என்று சொல்லக்கூடிய விஷயத்தை வைங்க. ஏன்னா நொறுக்கு தீனிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியம், கேது பகவான் சம்மந்தப்பட்ட ஆதிக்கத்துக்குள்ளே வரும். அப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் கையில் எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு வந்து எந்த சூழ்நிலையில வந்து தொந்தரவு கொடுக்காம அப்படியே சூப்பராக போயிட்டே இருக்கும்.
மண்டபத்தில் வந்து பாயசம் செய்கிறோம், மண்டபத்தில் பாயசம் செஞ்சிட்டோம், செஞ்சு கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும்போது அதுக்கு காரமாக கணக்கு பண்ணி அப்படின்னா அந்த விஷயத்தை எடுத்துக்கலாம், முறுக்கு மிச்சம் எடுத்துக்கலாம் குரு கேதுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கேது. இந்த சுக்கிரன் கேதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து இந்த அமைப்பு இருக்குதா, சாக்லேட் இருக்குது பார்த்தீங்களா, மறக்காமல் வீட்டுக்கு வந்தாங்கன்னா போகும்போது ரெண்டு சாக்லேட் கையில் கொடுத்து விடுங்க. பேப்பரை வந்து பீஸ் பிரித்து எடுக்கிற மாதிரி ரெண்டு சாக்லேட் கொடுத்து விடுங்க வீட்டுக்கு போகும்போது. காப்பின்னு போடுறீங்க அப்படின்னாச்சுன்னா வெள்ளை சக்கரை இருக்குல்ல, கரும்பு சக்கரை இல்லை, வெள்ளை சக்கரை, வெள்ளை சர்க்கரையில் காப்பி போட்டு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வெள்ளை சர்க்கரையில் காப்பி போட்டு அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மிச்சர் முறுக்கு இந்த மாதிரி உணவுகளை நீங்கள் கொடுக்கலாம். வெள்ளை சர்க்கரை காப்பி கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இனிப்புன்னு எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த வெள்ளை கலர் இருக்குல்ல ரசகுல்லா, இந்த மாதிரி ஒரு ஒரு இனிப்பு வகையில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு இனிப்பு வகையில் எடுத்து அவங்களுக்கு கொடுத்து ஒரு காப்பி போட்டு முடிச்சு காப்பி கொடுத்து மிச்சர் முறுக்கு கொடுக்குறீங்க, அப்படியே ஒரு ரசகுல்லா ஒன்று கொடுத்தீங்க அப்படின்னா சரி, அவங்க பிச்சு சாப்பிடுவாங்க. இது இப்படி செஞ்சுக்கலாம் அந்த விஷயத்தை. அப்போ திருமணம் சார்ந்த விஷயத்தில் வைக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து காப்பி முறுக்கு மிச்சர் என்னென்ன வச்சாலும் சரி, ஸ்வீட்டு வகையில் வச்சாலும் சரி, மறக்காமல் ரசகுல்லான்னு சொல்லக்கூடிய ஒரு அந்த இனிப்பு ஒயிட் கலர் இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வச்சிருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு யோகமாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஏலக்காயில் செஞ்ச பொருள். இப்போ உதாரணம் சொல்கிறேன், நீங்கள் ஒரு காப்பி போட்டு கொடுக்குறீங்க, அந்த காப்பிலே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ஏலக்காவை தட்டி போட்டு கொடுங்க, சரிங்களா? சரி, இல்லைன்னா இப்போ ஒரு ஏலக்காய் கிராம்பு இருக்குல்ல, கிராம்பு வந்து ரேசாக தட்டி போட்டு கிராம்பு வாடை, அதாவது வாசம் நிறைந்த மாதிரி கொடுங்க. ஏலக்காய் டீ போட்டு கொடுக்குறது, அது கூட மிச்சர் முறுக்கு கொடுக்குறது, இது போன்ற பொருட்களுங்க. அப்போ ஒரு பாயசமே செஞ்சிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா ஏலக்காய் என்று அந்த வாசமான பொருட்களை வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டு அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர். சுருக்கமாக சொல்லணும்னா ஜவ்வரிசியில் பாயசம் வச்சு கொடுங்க, யோகம். வேறு ஒன்றும் வேண்டாம். வர்றாங்க வெள்ளை ஜவ்வரிசி வாங்குங்க. ஜவ்வரிசி அப்படின்னு வெள்ளையாக இருக்கும் சுக்கிர பகவான், அது பொடி பொடியாக இருக்கிறதுனால கேது பகவான். இந்த இரண்டையும் ஒன்றா சேர்த்து சர்க்கரை போட்டு அதை பாயசமாக செஞ்சு வர்றவங்களுக்கு ஒரு கிளாஸ் கொடுத்துட்டு, சரிங்களா, நீங்களும் குடிங்க, சிறப்பு. அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான். இந்த சனி பகவான் வந்து சாரி அதில் வந்து சுக்கிர பகவானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொரியலுக்கு என்ன என்ன வச்சு கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸ், சரிங்களா, சோயா பீன்ஸு பொரியல். அடுத்து வந்து ஜோ சோயா பீன்ஸு, அடுத்து வந்து பீன்ஸு காய் இருக்குல்ல அதை வந்து பொரிச்சு கொடுக்குறது. இது போன்ற பொரியலை வச்சுடுங்க சாப்பாட்டுக்கு. சாப்பாடு ஒயிட் சாப்பாடு கொடுக்குறோம், அதோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸ் பொரியல், பீன்ஸு இது போன்ற பொருட்களை வந்து நீங்கள் பொரியலாக வச்சுட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு அப்படியே சூப்பராக வேலை செஞ்சுட்டு இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவானோட கேது சம்மந்தப்பட்டார் அப்படின்னாலே மிகப்பெரிய தொல்லை தான். ஏன்னா சனி கேதுனா என்னென்னு பார்த்தீங்கன்னா பிச்சை எடுத்து சாப்பிட்றதுன்னு கணக்கு சொல்லியிருக்கோம். சனி கேதுனாலே பிச்சை எடுத்து சாப்பிட்றதுன்னு தான் கணக்கு. அப்போது இந்த அமைப்பிற்கு அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்க. சனி அப்படிங்கிறது எண்ணெயில் செய்த பொருட்கள் எடுத்துக்கோங்க. சனினா ஆயில், எண்ணெயில் செய்த பொருட்கள். கேது அப்படிங்கிறது சிப்ஸாக எடுத்துக்கோங்க. கேது அப்படின்னா சிப்ஸு, மரவள்ளி சிப்ஸு, சரிங்களா. சிப்ஸு பழங்களையும் பொருட்களையும் சிப்ஸாக செய்து கொடுக்குற ஆயிலில் செய்கிற எல்லாமே அதுதான். சுக்கிரன் சாரி கேது ப்ளஸ் சனி அப்போ நீங்கள் அப்படி எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு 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 வீட்டுக்கு உங்கள் வீட்டில் வந்து இந்த அமைப்பு இருக்கிறவங்க வீட்டில் கருப்பட்டி ரெண்டு கிலோ மூணு கிலோ வாங்கி வச்சுக்கோங்க. மறக்காமல் வாங்கி வச்சுட்டு உங்கள் வீட்டுக்கு நல்லா கேட்டுக்கோங்க, சொந்த பந்தங்கள் உறவுமுறைகள் அண்ணன் தம்பி யார் வந்தாலும் சரி வரும்போது கருப்பட்டி காப்பி போட்டு கொடுத்து அவங்களுக்கு வந்து கூடவே மிச்சர் முறுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய சாப்பிட கொடுத்தீங்க அப்படின்னாலே மிகப்பெரிய யோகம். சரி, முக்கியமான சொந்தக்காரங்க வந்துட்டாங்க, ஏதாவது பாயசம் வைக்கணும்னு ஆசைப்பட்டோம், பால் பனங்கற்கண்டில் பாயசம் வச்சு அதில் வந்து நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். அப்போ எந்த ஒரு விஷயத்தையுமே கிரகங்கள் தகுந்தாற்போல் நீங்கள் செய்யும்போது அது உங்களுக்கு சூப்பராக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த சனி கேதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சந்தக புளிஞ்சியம் கொடுக்கலாம். சந்தக புளியறீங்கல்ல, சேமியா மாதிரி இருக்கும் சந்தகை, சந்தகை புளிஞ்சி அதோட சர்க்கரை சேர்த்து அந்த மாதிரி உணவுகளையும் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். சரி, அடுத்து வந்து இப்போ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்கள் வந்து சனி கேது சம்மந்தப்பட்டிருக்கு, கூடவே வந்து செவ்வாய் சம்மந்தப்பட்டார். காரமான உணவு வரணும் அப்படின்னாச்சுன்னா அதே சேமியா இந்த மாதிரி பொருள் சொல்கிறோம்ல, சேமியா நூடுல்ஸ் நூடுல்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரம் சேர்த்துக்குங்க, அவ்வளோதான். அடுத்து சனினா முட்டை, சரிங்களா? சனினா முட்டை. அப்போ ஒரு உரம் ஒரு சொந்தக்காரங்க வர்றாங்கன்னா மறக்காமல் ஒரு முட்டையை எடுத்து அதை உடச்சி அதை ஆம்லேட் போட்டு அவங்க கொடுக்கறது மிகப்பெரிய யோகம். இது ரெகுலராக பண்ணிக்கலாம், நீங்கள் நீங்களும் சாப்பிடலாம், கொடுக்கவும் செய்யலாம், இது யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராகு. சரி, ராகு சம்மந்தப்பட்டிருக்காரு. ராகு எப்படி சம்மந்தப்படுவார்? அண்ணாச்சி கேது சம்மந்தப்பட்டாருன்னா அங்கே தலை வந்து உள்ளே வந்துடும். ஏன்னா ரெண்டுமே வந்து எதிரும் புதிருமா கிரகம் தானே. நேர் நேர் நூற்றி நூற்றி ஐம்பது டிகிரியில் வந்து ஒன்றுக்கு ஒன்று இருக்கிறதுனால இந்த ராகு எங்கே இருக்காரோ அங்கே கேதுவின் தன்மை இருக்கும், கேது இருக்கிறதுல கேது இருக்கும் பக்கம் ராகு தன்மை இருக்கும். இவங்க என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வந்து வீட்டில் வந்தவொன்னு பாருங்க, சொந்தமாக யாராவது வர்றாங்கன்னா அவங்கள உட்கார சொல்லிட்டு அப்படியே போய் ஹோட்டலில் போய் ரெண்டு புரோட்டா வாங்கி கொடுங்க. துரித உணவுகள், பாஸ்போர்ட் சைஸ் உணவுன்னு சொல்கிறோம்ல, பாஸ்போர்ட் சைஸ் போட்டால் மாதிரி பாஸ்போர்ட் உணவு வகைகளில் வாங்கி அதுலேருந்து வர்ற உணவு கொண்டு வந்து அவங்க கொடுப்பது இது. ஏன்னா நீங்கள் அப்படி தான் சாப்பிடுவீங்க, அதை நீங்கள் கொடுத்து சாப்பிடுங்க, அவ்வளோதான். அப்போ ஒன்பது கிரகங்களும் கேதுவோடு சம்மந்தப்படும் போது இந்த மாதிரி விஷயங்கள். இதில் கேது வந்து சம்மந்தப்பட்டால் என்ன பண்ணுறது? கேது எப்படி சம்மந்தப்படுவார்? கேது கேது நட்சத்திர சாரத்தில் இருக்கும்போது ஒரு கிரகம் வந்து கேது நட்சத்திர சாரத்தில் இருந்து ஒரு கிரகம் வந்து கேது நட்சத்திர சாரத்தில் இருந்து கேதுவோடு சேர்ந்திருந்தால் நீங்கள் இந்த பரிகாரம் எடுத்துக்கலாம். இவங்களுக்கு வந்து வீட்டுக்கு வந்தாங்கன்னா கம்பங்கூழ் கொடுக்கறது, ராகி கூழ் கொடுக்கறது, ராகி வடை கொடுக்கறது, சரிங்களா? ராகி வடை, ராகி ராகியில் செய்கிற உணவு வகைகளையும் கம்புல செய்கிற உணவு வகைகளையும் திணை மாவுன்னு சொல்லலாம், தே தேன் திணை மாவுன்னு சொல்லலாம்ல, இது போன்ற உணவு இது போன்ற மாவு பொடிகளை வாங்கி வச்சுக்கோங்க. அதில் வந்து உருண்டை பிடிச்சி கொடுக்குறது, அதை பாயசமாக செஞ்சு கொடுக்குறது, இதில் என்னென்ன உணவு உங்களால் செய்ய முடியுமோ இந்த விஷயங்கள் எல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீக்கிங்காய் பொரியல் கொடுக்கலாம். பீக்கிங்காய் பொ பீக்கிங்காய் பொரியலை வந்து நல்லா துண்டு துண்டாக வெட்டி பொரியல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா மிக அவங்களும் சாப்பிடலாம், உங்களுக்கும் சூப்பர். இதில் ராகுவோடு சம்மந்தப்படும் போது இங்கே பீக்கங்காய் புடலங்காய் இந்த இந்த மாதிரி காயெல்லாம் உள்ளே வந்துடும்.
சரிங்களா சார்? இதில் புதனை விட்டுட்டேன். இப்போ இதில் வந்து புதன் விட்டுட்டோம், புதனை சொல்லிடுறேன். இப்போ வந்து இதில் வந்து புதன் பகவான் வந்து கேதுவோடு சம்மந்தப்பட்டிருக்கா அப்படின்னா, புதன் அப்படின்னாலே வந்து பாருங்கள், வெண்டைக்காய்க்கு எடுத்துக்கோங்க நீங்கள். சரிங்களா? வெண்டைக்காய், கொத்தவரங்காய் அந்த மாதிரி காய் எடுத்துக்கோங்க. கொத்தவரங்காய் அப்படின்னு கேதுக்கும் வரும், வெண்டைக்காய் அப்படிங்கிறது வெண்டைக்காய் அப்படிங்கிறது வந்து புதனுக்கும் வரும். இந்த இரண்டையுமே சேர்த்து அப்போ பொத்தங்க பொ கொத்தவரங்காய் பொரியல் செய்து கொடுப்பது, பொத் பொத்தவரங்காய் சாரி கொத்தவரங்காய் பொரியல் செய்கிறது, அது அதே சமயத்தில் வெண்டைக்காய் வந்து குழம்பு வச்சு கொடுக்குறது, வெண்டைக்காய் பொரியல் செய்கிறது. என்ன சாப்பாடு வச்சாலும் சரி பக்கத்தில் பொரியலுக்கு வெண்டைக்காய், கொத்தவரங்காய் இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு காயை வச்சுக்கிறது. பல வகைன்னு எடுத்தீங்க அப்படின்னா கொய்யாக்காய், சீத்தாப்பழம் இந்த மாதிரி பழங்கள் இந்த மாதிரி பழம் வச்சுக்கலாம், அவங்க கொடுக்கலாம். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணால் உடச்சி கொடுக்கணும். சீத்தாப்பழம் வச்சிங்கன்னா சீத்தாப்பழம் உடச்சி கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. கொய்யா பழத்தை நாலு துண்டா வெட்டி கிளை கொடுங்க, அவ்வளோதான். அப்போ இது இப்படி செய்யும்போது அது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அடுத்து வந்து வேறு ஏதாவது செய்யலாமான்னு கேட்டிங்க அப்படின்னா, பச்சை பாசி பயிரில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பாசி பயிரில் வந்து பாயசம் செய்து, சரிங்களா, அதையும் நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து அவரவர் சொந்த பந்தங்கள் என்னென்ன கண்டி என்னென்ன கண்டிஷனில் அவங்க வீட்டுக்கு வருதோ, எந்த சொந்த பந்தம் வந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு முடிவு எடுப்போம்ல. சிம்பிளாக வர்றவங்களுக்கு சிம்பிளாக செய்வோம், கொஞ்சம் லெஜரியாக வர்றவங்களுக்கு நம்ம லெஜரியாக செஞ்சால் தானே வாங்க அவங்களுக்கு ஒரு தமிழ் ஒரு கெத்து காமிக்கணும்னு செய்வோம்ல. அப்படியே உங்கள் ஜாதக தகுந்தாற்போல் அப்படியே நீங்கள் மாற்றி செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்களும் இதுதான் விரும்பி சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. வாழ்நாளில் வந்து நீங்கள் சாப்பிட்ற பொருட்கள் வந்து இந்த நான் சொன்ன இந்த பொருட்களை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க. அதே பொருட்களை உங்கள் வீட்டுக்கு வர்றவங்களுக்கும் கொடுத்துக்கிட்டே இருங்க. வீட்டுக்கு அப்படி யாரும் வரல அப்படின்னாச்சுன்னா இந்த திருமணம், காது குத்து, கச்சேரி வைக்கிறீங்களா, இந்த மாதிரி நேரங்களில் இந்த மாதிரி உள்ள ஒரு பொருட்களை நீங்கள் அங்கே தானம் வச்சுக்கிங்க. சாப்பாடு போடுறோம், ஒரு பொரியல், ஒரு இனிப்பு, ஒரு லட்டு, ஒரு பூந்தி, இந்த மாதிரி வச்சுக்கிட்டே இருங்க. இது உங்களுக்கு சூப்பராக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ தொடர்ச்சியாக இந்த வீடியோ பார்க்குற அன்பர்கள் சொல்ல விஷயம் என்னாச்சுன்னா, உணவு சார்ந்த பொருட்களை வந்து கேதுவோடு ஒன்பது கிரகங்கள் சேரும் பொழுது இந்த இந்த உணவுகளை வந்து நீங்கள் தானம் கொடுப்பதும் சாப்பிடுவதும் உங்களுக்கு வந்து யோகம். தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்கள், வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏன்னா அனுபவத்தில் நான் ஒரு சில விஷயத்தை செஞ்சு தான் அவங்க சொல்லிட்டு இருக்கிறேன். நான் அனுபவிச்சிருக்கிற சில விஷயங்களை அதை அப்படியே உங்கள் ஜாதகத்தை மாதிரி பொருத்தி நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். சரிங்களா? சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.